காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி நூற்று பத்து. ஆயிரம் சீடருக்கு அதிசய பாடம். சிதம்பரம் ஆயிரக்கால் மண்டபத்தில் பதஞ்சலி பாடம் நடத்தினார். அவரோ ஆயிரம் நா படைத்த ஆதிசேஷன். ரொம்பவும் விஸ்தாரமான விஷயம் என்றால் ஆயிரம் நா படைத்த ஆதிசேஷன் தான் சொல்லணும் என்றே வசனம் இருக்கிறது. மகாபாஷ்யம் அவ்வளவு விஸ்தாரமானது. சாதாரணமாக பதஞ்சலி மனுஷ ரூபத்தில் ஒரு ரிஷியாக தெரிந்து கொண்டிருந்தவர்தான். ஒரு முகம் ஒரு நாக்கு என்று இருந்தவர்தான். இப்போது என்ன ஆயிற்றென்றால் அவர் நிஜமாகவே ஆயிரம் நா படைத்த ஆதிசேஷ ரூபத்தையே எடுத்துக்கொள்ளும்படி ஆயிற்று. ஏனென்றால் அவரிடம் பாடம் கேட்க ஆயிரம் சிஷ்யர்கள் சேர்ந்து விட்டார்கள். வித்தையை, அதிலும் பாஷா சாஸ்திரத்தை அறிவதில் இந்த தேசத்தில் ஆதி காலத்திலிருந்து இருந்து வந்துள்ள அக்கறை அதிசயமானது. தேசத்தின் ஒரு மூலைக்கு மறுமூலை போய்க்கூட வித்யாபியாசம் செய்தார்கள். அப்படி இப்போதும் இந்த பெரிய உபகண்டத்தின் நாலா திசையிலிருந்தும் சிதம்பரத்துக்கு வித்யார்த்திகள் வந்துவிட்டார்கள். அவர்களில் ஒவ்வொருவருக்கும் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுத்து பாடம் சொல்ல வேண்டும், முடிந்த மட்டும் சீக்கிரமாக இதை செய்து முடிக்க வேண்டும் என்று பதஞ்சலி நினைத்தார். எந்த சிஷ்யன் எந்த கேள்வி கேட்டாலும் தாமசமில்லாமல் உடனே பதில் சொல்ல வேண்டும் என்று நினைத்தார். இப்படி ஒவ்வொருவருக்கும் பாடம் சொல்லி ஒவ்வொருவரிடமும் தனியாக சந்தேகங்கள் கேட்டு நிவர்த்தி செய்வதென்றால் ஒரு முகத்தோடு ஒரு வாயோடு இருந்தால் போதாது என்று எண்ணினார். அதனாலேயே ஆயிரம் சிரசுள்ள ஆதிசேஷ ஸ்வரூபத்தையே பாடம் சொல்லும் காலத்தில் எடுத்துக்கொள்வது என்று தீர்மானித்தார். ஆனால் ஆதிசேஷ சாநித்தியத்தை மனுஷர்களால் தாங்க முடியாது. அதனுடைய திருஷ்டி பட்டால் போதும், அல்லது மூச்சுக்காற்று பட்டால் போதும், எந்த மனுஷரானாலும் பஸ்மமாய் போய்விட வேண்டியதுதான். ஆதிசேஷன் பார்ப்பது மட்டுமில்லை, ஆதிசேஷனை பார்த்தாலும் கூட பார்க்கிற மனுஷர் பஸ்மமாகிவிட வேண்டியதுதான். அவ்வளவு உக்கிரம். அதனால் என்ன உத்தேசித்தார் என்றால், தம்மை சுற்றி ஒரு திரையை போட்டுக்கொண்டு அதற்குள் ஆதிசேஷ ரூபத்தில் இருப்பதென்றும், சிஷ்யர்களை திரைக்கு வெளியில் தம்மை சுற்றி ஒவ்வொரு முகத்துக்கும் நேரே ஒரு சிஷ்யன் இருக்கும் விதத்தில் உட்கார வைத்துக் கொள்வதென்றும் தீர்மானித்துக் கொண்டார். இப்படி குரு கண்ணில் படாமல் மறைவாக இருப்பதால் சிஷ்யர்களில் யாராவது இஷ்டப்படி வெளியிலே சுற்ற போய்விட்டால் என்ன பண்ணுவது? அப்படி ஆகாமல் பயமுறுத்தி மிரட்டி தடுக்க வேண்டும் என்று நினைத்து, உத்தரவில்லாமல் யாராவது வெளியே போனால் அவர்கள் பிரம்மராட்சசராகி விடுவார்கள் என்று சாபமாக ஆக்ஞை செய்தார். பிரம்மராட்சசம் என்கிறோமே, அதுதான் பிரம்மராட்சஸ். அது பிசாசை போன்ற ஒருவித பிறவி. தேவதைகளில் அநேக விதம் இருப்பது போல பிசாசுகளிலும் உண்டு. மனுஷர்கள், பட்சிகள், மிருகங்கள் எல்லாவற்றிலும் தானே விதம் விதமாக பார்க்கிறோம்.
வேடிக்கை என்னவென்றால், ராட்சச ஜாதியிலேயே பலவிதம் இருந்தாலும் அந்த ராட்சச ஜாதி என்பதே பலவிதமான தேவ ஜாதிகளில் ஒன்றுதான். தேவர்கள் என்று பொதுவாக நாம் சொல்பவர்களோடு ராட்சசர்கள் சண்டை போட்டதாகவே புராணங்களில் பார்ப்பதால் அவர்கள் வேறே ஜாதி, இவர்கள் வேறே ஜாதி என்று தோன்றினாலும் வாஸ்தவத்தில் ராட்சசர்களும் தேவஜாதிகள் பலவற்றுக்குள்ளேயே தாழ்ந்து தாழ்ந்து போய் குரூரமாக இருக்கும் ஒரு பிரிவுதான். அசுரர்கள் என்பவர்கள்தான் தேவஜாதிக்கு முற்றிலும் வேறானவர்கள். சுரர் என்ற தேவருக்கு நேரெதிர் அசுரர்தான். பேச்சு வழக்கிலும் கூட தேவாசுர என்கிறோமே தவிர தேவ ராட்சச என்று சொல்வதில்லை அல்லவா? அமரத்தில் ஆதித்யர்களில் ஆரம்பித்து தேவ ஜாதிகளை சொல்லிக் கொண்டு போகும்போது வித்யாதர அப்சரசோ யக்ஷ ரக்ஷோ கந்தர்வ கின்னரா என்று ராட்சசர்களையும் உள்ளடக்கி சொல்லியிருக்கிறது. இவர்களெல்லாம் தேவஜாதிகள். தேவயோனய என்று முடித்துவிட்டு அப்புறம் அசுர ஜாதிகளை அசுராதைத்திய தைத்தேய தனுஜ என்று அடுக்கியிருக்கிறது. இந்த ராட்சச ஜாதிக்குள் அப்புறம் பல பிரிவுகள், உபஜாதிகள். மனுஷ ஜாதியிலேயே நாலு ஜாதி, அப்புறம் அதில் ஒவ்வொரு ஜாதியிலும் சப்செக்டுகள் என்று இருக்கிறது போல. அப்படி ராட்சச ஜாதியைச் சேர்ந்த ஒன்றுதான் பிரம்ம ராட்சஸ். பிசாசு மாதிரியான ஆவி வகைகளைச் சேர்ந்தது அது. ஆச்சரியமா இருக்கலாம், பிசாசு கூட தேவஜாதியில் வருவதுதான். பிசாசோ குஹ்யக சித்தோ பூதோ அமி தேவயோனைய என்று அமரத்தில் முடித்திருக்கிறது. வேதாத்தியனம் நன்றாக பண்ணியும் துன்மார்க்கத்தில் போய் மற்ற பிராமணர்களுடைய சொத்து, ஸ்திரீ முதலானவற்றை அபகரித்து அல்ப ஆயுசில் செத்து போனவர்கள் அந்த வேத ஞாபகத்தோடையே பிசாசு மாதிரி இருப்பதுதான் பிரம்மரக்ஷஸ். அதற்கு ஆகாரம் தினந்தோறும் வேதம் தெரிந்த ஒரு பிராமணனை சாப்பிடுவதுதான். மாறு வேஷத்தில் போய் அத்தியனம் செய்தவர்களிடம் நயமாக பேசி மீள இழுக்கடித்து கொண்டு தனி இடத்துக்கு போய் வேத சாஸ்திர சம்பந்தமாகவே அநேகம் கேள்விகள் கேட்கும். அவர்கள் பதில் தெரியாமல் முழிக்கும் போது அடித்து பட்சித்துவிடும். பிரம்ம ராட்சசம் அடிச்சு போட்டுடுத்து என்று கிராமாந்தரங்களில் சொல்வதுண்டு. தாம் திரை போட்டுக்கொண்டு கிளாஸ் எடுக்கும்போது உத்தரவில்லாமல் வெளியே போகிறவர்கள் அப்படி ஆகிவிடுவார்கள் என்று ஆக்ஞை பண்ணிவிட்டு பதஞ்சலி அநேக காலம் பாடம் நடத்தி கொண்டிருந்தார். திரையை யாரும் எக்காரணத்தை கொண்டும் தூக்கி பார்க்க கூடாதென்றும் உத்தரவு போட்டிருந்தார். அக்னி ஜுவாலையை தாங்க முடியாது என்பதால். இப்படி ரொம்ப நாள் பாடம் நடந்தது. அப்புறம் கதை வளர வேண்டாமா? அதனால் ஒரு சிஷ்யனுக்கு எப்படி இவர் ஒரு ஆசாமியாக இருந்து கொண்டே ஆயிரம் பேருக்கும் சொல்லிக் கொடுக்கிறார், திரை போட்டுக்கொண்டு என்னவோ சித்து கித்து பண்ணி செய்கிறார் போல இருக்கிறது, அது என்ன என்றுதான் பார்த்து விடுவோமே என்று கட்டுப்படுத்த முடியாத ஆவல் உண்டாயிற்று. எச்சரிக்கையை மீறி திரையை தூக்கி பார்த்தான். ஆதிசேஷ ஸ்வரூபத்துடன் ஆயிரம் சிரசோடு இருந்தவரின் ஜுவாலாமயமான திருஷ்டியும் விஷசுவாசமும் பட்டு அத்தனை சிஷ்யர்களும் பஸ்மமாகிவிட்டார்கள். குருவசனத்தை கேட்காமல் மீறினால் மகத்தான அனர்த்தம்தான் உண்டாகும் என்பதற்கு நிரூபணமாக இப்படி ஆயிற்று. குருவச்சன வியதிலங்கனம் ஹ்யனர்த்த என்று பதஞ்சலி சரிதத்தில் இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறது. இப்படி வியாக்கரண பாடம் ஒரே விபரீதத்தில் முடிந்தது. முழு விபரீதமாக போகாமல் அதில் ஒரு சின்ன விலக்கு ஏற்பட்டது. என்னவென்றால் ஆயிரம் சிஷ்யர்களும் பஸ்மமாகாமல் ஒருத்தர் மாத்திரம் தப்பினார். பாக்கி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது பேர் தான் எரிந்து போனது. ஆயிரத்தில் ஒன்று என்று சொல்லும் வழக்கம் அதிலிருந்து வந்ததோ என்னவோ. அந்த ஒருத்தர் எப்படி தப்பினார் என்றால் அவர் கொஞ்சம் மந்த புத்திக்காரர். பாடம் அவருக்கு அவ்வளவாக புரிவதில்லை. இத்தனை நாள் எப்படியோ கட்டுப்பாடாக உட்கார்ந்து கொண்டிருந்து விட்டார். புத்தி சூக்ஷ்மம் இல்லாதவர்தான் என்றாலும் அவர் ஆயிரம் மைலுக்கு அந்தண்டை இருக்கும் வங்காளத்தில் இருந்தாக்கும் படிக்க வந்தவர். கௌட தேசம் என்று அதை சொல்வார்கள். இந்தியாவில் விந்திய மலைக்கு வடக்கே உள்ள பாதி பாகம் முழுவதையுமே கௌட தேசம் என்றும் தெற்கே உள்ள பாதி முழுவதையுமே திராவிட தேசம் என்றும் தான் பிரிவினை செய்திருக்கிறது. அப்புறம் அந்த கௌட தேசத்தில் பஞ்சகௌடம் என்பதாக ஐந்து பிரிவு, திராவிட தேசத்தில் பஞ்ச திராவிடர் என்பதாக ஐந்து பிரிவு என்று செய்திருக்கிறது. பஞ்சகௌடர்கள் யார் யார் என்றால் வடகோடியில் சாரஸ்வதர்கள் என்னும் காஷ்மீரிகள், அப்புறம் பஞ்சாப் யூபிக்களில் உள்ள கன்யாகுப்ஜர்கள், நேபாளத்திலும் பீகாரிலும் உள்ள மைதிலர்கள், உத்கலர்கள் என்ற ஒரிசாக்காரர்கள். இந்த நாளும் போக கௌடர் என்ற மூல பெயருடனேயே வங்காளத்தில் உள்ள வங்காளிகள் ஆகியோர். பஞ்ச திராவிடர் யார் யார் என்றால் வடக்கே குஜராத்தில் உள்ள கூர்ஜரில் இருந்து ஆரம்பித்து மகாராஷ்டிரர், ஆந்திரர், கர்நாடகர் ஆகிய நாலு பேரும் கடைசியாக திராவிடர் என்ற மூல பெயருடனேயே உள்ள தமிழ் மக்களும் ஆவார்கள். மலையாள பாஷை சுமார் ஆயிரம் வருஷத்துக்கு முன்தான் தமிழையும் சம்ஸ்கிருதத்தையும் கலந்து ஏற்பட்டதால் மலையாளிகள் இதில் தனியாக சொல்லப்படவில்லை. இதிலே ஒரு ஒற்றுமை, கௌடர் என்றே பிரதானமாக நின்றுவிட்ட வங்காளிகளும் திராவிடர் என்றே பிரதானமாக நின்றுவிட்ட தமிழர்களும் தான் மற்றவர்களுக்கு முந்தி இங்கிலீஷ் படிப்பை படித்து வெள்ளைக்காரர்களிடம் குமாஸ்தாக்களாக போனவர்கள். தப்பித்த சிஷ்யர் கௌடர். இத்தனை நாளாக பல் பல்லை கடித்து கொண்டு கிளாஸில் இருந்து வந்த அவருக்கு இன்றைக்கு ஜலமோச்சனம் பண்ணணும் போல இருந்தது. அதை சாக்காக வைத்து கொண்டு எழுந்திருந்து போய்விட்டார். அப்புறம் அவர் கொஞ்சம் சுற்றிவிட்டு திரும்பிய போது பார்த்தால் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது சக மாணவர்களும் இருந்த இடம் தெரியவில்லை. குருவானால் இத்தனை காலம் இத்தனை சிரமப்பட்டு பாடம் நடத்தியதெல்லாம் நிஷ்பிரயோஜனமாச்சே. சீக்கிரம் முடித்துவிட்டு நடராஜாவிடமே இருந்து கொண்டிருக்கணும் என்று நினைத்து பண்ணினது ஒரே விபரீதமாக ஆச்சே. பாவம், எங்கெங்கே இருந்தோ வந்த குழந்தைகளின் கதி இப்படியானதே என்று துக்கத்தோடு உட்கார்ந்திருந்தார். சொல்லாமல் வெளியே போனோமே என்று பயந்து நடுங்கிக் கொண்டு கௌடதேச சிஷ்யர் பதஞ்சலியிடம் போனார். பதஞ்சலி காணால் அப்பா ஒருத்தனாவது தப்பினானா என்று இவரை பார்த்ததும் கொஞ்சம் ஆறுதலே ஆயிற்று. துக்கம் போய் கொஞ்சம் சந்தோஷம் ஏற்பட்டது. அதனால் இன்முகத்துடனேயே கௌடரை வரவேற்றார். ஆயிரம் சிஷ்யாளை கொண்டு வியாக்கரண சாஸ்திரத்தை பிரமாதமாக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று போட்ட பெரிய பிளான் ஃபெயிலாகிவிட்டதல்லவா? அதனால் அப்படியெல்லாம் ஆகாச கோட்டை கட்ட வேண்டாம், மிஞ்சின இந்த ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுத்து இவர் மூலமே பிரச்சாரமாகிறவரை ஆகிவிட்டு போகட்டும் என்று முடித்து விடலாம் என்று பதஞ்சலி நினைத்தார். மிஞ்சினவன் நல்ல புத்திசாலியாய் இல்லாமல் மந்தனாக இருக்கிறானே, இவனுக்கு எத்தனை காலம் சொல்லிக் கொடுப்பது? ஏற்கனவே இத்தனை காலம் வீணான பிறகு இன்னமும் எத்தனை நாள் எடுத்துக்கொள்வது என்று யோசித்தார். ஒரு வழி தோன்றிற்று. புத்தி சக்தியால் பண்ணி லேசில் பாடம் முடிக்க முடியாது. அனுகிரக சக்தியால் தான் சுலபமாக சாதிக்க வேண்டும். ஒரு தகப்பனார்காரர் ஆயுஸ் முழுக்க சேர்த்த பொன்னை பொருளை அப்படியே ஒரு மூட்டையாக கட்டி க்ஷணத்தில் பிள்ளையிடம் கொடுப்பது போல நம்முடைய வியாக்கரண ஞானம் முழுவதும் க்ஷணத்தில் இந்த பையனின் புத்தியில் பிரகாசிக்கும்படியாக அனுகிரகித்துவிட வேண்டும் என்று தீர்மானித்தார். தெய்வ புருஷர்கள் அனுகிரக சக்தியால் எதுவும் செய்வார்கள். எந்த ஊரிலோ பாடுவதை மின்சார அலையாக்கி அந்த அலையை மறுபடி பாட்டாக்கி க்ஷண காலத்தில் இங்கே நாம் ரேடியோவில் கேட்கிறோம் அல்லவா? இதைவிட இன்னும் அதிசயமான டிரான்ஸ்மிஷன் எல்லாம் மகான்கள் பண்ணுவார்கள். தங்களுடைய ஞானத்தை, தப்போ பலத்தை எல்லாவற்றையும் கூட இப்படியே சிஷ்யருக்கு டிரான்ஸ்மிட் பண்ணிவிட அவர்களால் முடியும். சமீப காலத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படித்தான் விவேகானந்தருக்கு பண்ணினார் என்கிறார்கள். மனுஷர்களுக்கு தங்களுடைய மனுஷ சக்தியை கொண்டே தர்மமாக வாழ முடியும், திவ்ய அனுபவங்களும் பிரம்ம ஞானமும் கூட பெற முடியும் என்று உற்சாகப்படுத்துவது அவதாரங்களின் கடமைகளில் ஒன்றாகிறது. அதனால் திவ்ய சக்தியை முடிந்த மட்டும் குறைத்து கொண்டு மனுஷ சக்தியாலேயே தான் அவர்களும் காரியங்களை செய்வார்கள். அவசியம் நேரும்போது மாத்திரமே திவ்ய சக்தியையும் காட்டி செய்வார்கள். அப்படித்தான் முடிந்த மட்டும் மனுஷர் மாதிரியே செய்து கொண்டிருந்த பதஞ்சலி ஆயிரம் பேரில் ஒவ்வொருத்தருக்கும் கவனம் கொடுத்து பாடம் சொல்ல நினைத்த போது ஆதிசேஷ ரூபம் எடுத்துக்கொண்டார். இவர்களுக்கு பூர்ண வித்வத் சித்திக்க கடவது என்று க்ஷண மாத்திரத்தில் பாடத்தை முடித்து விடாமல் அப்போதும் மனுஷ ரீதியில்தான் கேள்வி கேட்டு பதில் சொல்லி நடத்தினார். இப்போதுதான் அதற்கும் மேல் ஒரு படிக்கு போய் மேலும் திவ்ய சக்தியை காட்ட அவசியம் நேர்ந்ததால் அப்படி செய்யலாம் என்று நினைத்தார். பதஞ்சலி கௌடரை பார்த்து, எனக்கு தெரிந்ததெல்லாம் உனக்கு தெரியட்டும் என்று பூர்ண அனுகிரகம் செய்தார். உடனேயே மந்த புத்திக்காரருக்கு வியாக்கரணத்தில் பரிபூர்ண ஞானம் உண்டாகிவிட்டது. மகாபாஷ்யம் மனப்பாடமாகிவிட்டது. ஆனால் ஒரே சந்தோஷமாக பட்டுவிட முடியாமல் ஒரு கஷ்டமும் கூடவே ஏற்பட்டது. உத்தரவில்லாமல் வெளியே போகிறவர் பிரம்மரக்ஷஸ் ஆகிவிடுவார் என்று சாப ரூபத்தில் பதஞ்சலி ஆக்ஞை செய்திருந்தார் அல்லவா?
தெய்வீக புருஷர்களின் சொல் பலிக்காமல் போகவே போகாது. அவர்களுமே கூட இப்படி ஒன்று சொன்ன பிறகு அதை வாபஸ் வாங்கி கொள்ள முடியாது. அதற்கு பரிகாரமாக அதை நிவர்த்தி செய்வதற்காக சாப விமோச்சனம் என்று ஒரு நிபந்தனை விதித்துத்தான் அந்த கண்டிஷனுக்கு உட்பட்டே தாங்கள் சொன்னதை மாற்ற முடியும். அந்த ரீதியில்தான் இப்போது நடந்தாக வேண்டும் என்று பதஞ்சலிக்கு தெரிந்தது. கவுடர் பிரம்மரக்ஷசாகித்தான் வேண்டும், ஆனால் அது தீர்வதற்கு விமோச்சனம் சொல்வோம் என்று நினைத்தார். என்ன விமோச்சனம் என்றால், பிரம்மரக்ஷஸ் வேத அத்தியனம் செய்தவர்களைத்தானே கேள்வி கேட்டு பதில் சொல்லாவிட்டால் அடித்து தின்னும். அப்படி இந்த கவுடர் பிரம்மரக்ஷஸான பிறகு கேள்வி கேட்கும்போது வியாக்கரண சம்பந்தமாக ஒன்று கேட்க வேண்டும். அதற்கு ஒருத்தர் பதில் சொல்லிவிட்டால் அவரே மகாபாஷ்ய உபதேசம் பூர்த்தியாக பெறுவதற்கு யோக்கியதை வாய்ந்தவர். அவருக்கு அப்போது அவர் அனுகிரக சக்தியால் கற்றுக்கொண்ட மகாபாஷ்யம் முழுவதையும் மனுஷ ரீதியில் கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படி மகாபாஷ்யம் வருங்காலத்தில் பிரச்சாரமாகும்படியாக தகுந்த வாரிசிடம் இவர் அதை ஒப்படைத்தாரோ இல்லையோ, இவருக்கு பிரம்மராட்சச ரூபம் போய் பழையபடி ஆகிவிடுவார். இப்படி பதஞ்சலி தீர்மானம் பண்ணி இவர் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றும் சொல்லிக் கொடுத்தார். இலக்கண சம்பந்தமான அதை கொஞ்சம் புரிய வைக்க பார்க்கிறேன். சம்ஸ்கிருதத்தில் பிரத்யயம் என்று ஒன்று உண்டு. ஒரு சொல்லோடு அதன் முடிவில் விகுதி என்று ஒன்றை சேர்க்கிறோமே, அந்த விகுதி என்னும் சஃபிக்ஸுக்குத்தான் பிரத்யயம் என்று பெயர். விகுதி என்பதும் சம்ஸ்கிருத விக்ருதி என்பதிலிருந்து வந்ததுதான். இந்த பிரத்யயத்திலேயே பல தினுசு உண்டு. தத்திதம், கிருத், சூப், திங் என்றெல்லாம். நம் கதையில் விஷயமாவது நிஷ்டா என்ற பிரத்யயம். மூல சொல்லான பகுதி என்பது ஒரு வினைச்சொல்லின் தாதுவாக இருக்க வேண்டும். அதோடு நிஷ்டா பிரத்யயத்தை சேர்த்தால் அந்த வினைச்சொல் செய்யப்படு பொருளாகிவிடும். உதாரணமாக புஜ் என்பது ஒரு கிரியா பத தாது, சாப்பிடுவதை அது குறிக்கும். புஜித்தான், போஜனம் என்பதெல்லாம் புஜ்ஜின் அடியாக வந்தவைதான். இந்த புஜ் தாதுவோடு நிஷ்டா பிரத்யயம் சேர்த்தால் புக்தம் என்று ஆகும். புக்தம் என்றால் சாப்பிடப்பட்டது. இதே மாதிரிதான் ரக்தம் சிவப்பாக்கப்பட்டது, சிக்தம் நனைக்கப்பட்டது ஆகிய வார்த்தைகளும் உண்டாவது. இதிலிருந்து நிஷ்டா பிரத்யயம் சேர்த்தால் மூல சொல்லின் முடிவு த என்று மாறும் என்று தெரிகிறது அல்லவா? ஆனால் இதற்கு ஒரு விலக்கு உண்டு. அங்கே க்த என்று ஆகாமல் குவ என்று ஆகும். பச் சமையல் பண்ணு என்பதுதான் விதிவிலக்கான அந்த தாது.
அது மட்டும் நிஷ்டா பிரத்யயம் சேர்த்தால் பக்தம் என்று ஆகாமல் பக்குவம் என்று ஆகும். சமைக்கப்பட்டது என்று அர்த்தம். பக்குவம் என்று தமிழில் நாம் சொல்வது அதுதான். கெட்டியாக ஜீர்ணிக்க முடியாமல் இருக்கிற அரிசி, கறிகாய் முதலியவை பக்குவமாகும் போது மிருதுவாவது போல ஒருவர் மனசின் வரட்டுத்தனம் போய் நல்ல கனிவாக ஆகும்போதுதான் பக்குவமானவர் என்பது. பச் தாதுவோடு சேரும்போது மட்டும் நிஷ்டா பிரத்யயம் த என்றாகாமல் குவ என்றாவதை தெரிவிப்பதாக பாணினியின் வியாக்கரண சூத்திரங்களில் ஒரு தனி சூத்திரமே இருக்கிறது. பச்சோவக என்பதாக தாவில் வரும் தாவுக்கு பதில் இங்கே மட்டும் வ. இந்த விதிவிலக்கு விஷயம் ரொம்ப பேருக்கு தெரியாது. அதனால் பதஞ்சலி கவுடர் பிரம்மரக்ஷசான பின் இதை பற்றியே கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைத்து அதன் வழியாகவே சாப விமோச்சனத்தை அமைத்தார். கவுடரிடம் நீ சொல்லிக்கொள்ளாமல் வெளியேறியதால் பிரம்மரக்ஷசாக போகத்தான் வேண்டும். ஆனாலும் அதற்கு நிவர்த்தி சொல்கிறேன். உன்னிடம் அகப்படுபவரிடம் பச் தாதுவுக்கு நிஷ்டாவில் ரூபம் என்ன என்று கேள். அது தெரிந்து மற்ற வார்த்தைகளைப் போல பக்தம் என்று சொல்லாமல் பக்வம் என்று ஒருவர் சொல்வாரேயானால் அவருக்கு மகாபாஷ்யம் முழுவதையும் கற்றுக்கொடு. பாத்திரம் அறிந்து வித்தையை கொடுத்த புண்ணிய விசேஷத்தால் சாபத்திற்கு விமோசனம் ஏற்பட்டுவிடும். ரக்ஷஸ் ரூபம் போய் நிஜ ரூபம் பெற்றுவிடுவாய். சரியாக பதில் சொல்பவர் வருகிற வரையில் உன்னிடம் மாட்டிக்கொண்டு தப்பாக பதில் சொல்கிறவர்களையே பிரம்ம ராட்சச ரூபத்தில் உனக்கு ஆகாரமாக்கிக் கொள் என்று சொன்னார்.